Hi friends, welcome to my channel. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, தீபாவளி அன்னைக்கு காலையில் செய்ய வேண்டிய ஒரே ஒரு முக்கியமான பாயிண்ட் அது என்னன்னு தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். சரி வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போவோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி ஒன்று சொல்லிக்கிறேன், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இது போல் நிறைய வீடியோக்கள் எல்லா வீடியோக்கும் நம்ம சேனலில் போடுவோம். சரி வீடியோக்குள்ளே பார்ப்போம். இங்கே என்ன சொல்லியிருக்காங்கன்னா, காலையில் எழுந்திரிச்ச உடனே விடிய காலை, அதாவது சூரியன் உதிக்கிறதுக்கு முன்னமே எழுந்திருச்சு எண்ணெய் தேய்ச்சி நல்லெண்ணெய் தேய்ச்சி குளிக்கணும்னு சொல்லியிருக்காங்க. அது என்னடா எண்ணெய் தேய்ச்சி குளிக்கணும், அதனால எங்களுக்கு என்னடா ப்ராஃபிட் அப்படின்னு கேட்டிங்கன்னா, எண்ணெயை வந்து சனி அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறம் வெயிட் பண்ணுங்க, ஒரு சின்ன டவுட்டு, இது ரொம்ப புரியாத மாதிரி நிறையா கொடுத்துருக்காங்க, அதை நான் ஷார்ட்டாக சொல்லிடுறேன், அதனால் படித்து தான் சொல்லணும். இப்போ என்ன சொல்கிறாங்கன்னா, கன்ஃபியூஸ் பண்ணிட்டேன். எண்ணெய் நல்லெண்ணெய் காலைல எழுந்திரிச்சு சூரியன் உதிக்கிறதுக்கு முன்னாடி குளிக்கணும், எண்ணெய் தேய்ச்சி குளிக்கணும். அது ஏன் சனிக்கிழமை குளிக்கணும்னா, அது அன்றைக்கி வந்து அமாவாசை, மற்ற ஐப்பசி அமாவாசை தீபாவளி அன்று மட்டும்தான் சனிக்கிழமை எண்ணெய் தேய்ச்சி குளிக்கணும், மற்ற அமாவாசைக்கெல்லாம் எண்ணெய் தேய்ச்சி குளிக்கக்கூடாது. அது ஏன் அப்படின்னு சொல்கிறாங்கன்னா, என்னென்னா அது வந்து சனி அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் அமாவாசைனா சந்திரனும் சூரியனும் சேரக்கூடிய ஒரே ராசி அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இப்போ நம்ம என்னென்னா, அப்படி பண்ணால் என்ன கிடைக்கும்னு பார்த்தீங்கன்னா, அஷ்டம சனி, ஏழரை சனி, அதுக்கப்புறமா கண்டக சனி அப்படின்ற 3 சனி வந்து நம்ம விட்டு தோஷம் போகணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. தோஷங்கள்லாம் போயிடும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இது ஏன் அப்படின்னு சொல்கிறாங்கன்னு எனக்கு புரியல. எனக்கு சொன்ன இன்ஃபர்மேஷன் இதுதான். அதாவது காலையில் எழுந்திரிச்ச உடனே எண்ணெய் தேய்ச்சி குளிக்கணும், அதுவும் சூரியன் உதிக்கிறதுக்கு முன்னாடி. அதனால் அதுக்கு ஒரு நாள் முன்னாடியே சீக்கிரமாக எழுந்திரிச்சுங்க. தீபாவளிக்கு இன்னும் ஒரு நாள் இருக்குது நினைக்கிறேன், நாளைக்கு ஒரு நாள் தான். அதுக்கு முன்னாடி இந்த வீடியோ நான் இன்றைக்கி போஸ்ட் பண்ணுறேன். அதனால் இந்த இன்ஃபர்மேஷனை சொல்கிறதுக்காக. அது என்னென்னா, காலையில் சூரியன் உதிக்கிறதுக்கு முன்னாடி சீக்கிரமாக எழுந்திரிச்சு எண்ணெய் தேய்ச்சி குளிக்கணும். அதனால் ஒரு நாள் முன்னாடி கொஞ்சம் சீக்கிரமாகவே தூங்கிடுங்க. அடுத்தது என்னென்னா, இது பண்ணால் என்ன லாஸ், என்ன ப்ராஃபிட் அப்படின்னு கேட்டிங்கன்னா, 3 வகையான சனி, அதாவது அஷ்டம சனி, ஏழரை சனி, கண்டக சனியோ கண்டன சனியோ ஒழுங்காக புரியல. யாராச்சும் அஸ்ட்ரானமிகள் படிச்சிருந்தா வந்து சொல்லிடுங்க. அஸ்ட்ராலஜின்னு நினைக்கிறேன், ஆஸ்ட்ராலஜின்னு கமெண்ட் பண்ணிடுங்க அவங்க. இது மூணும் சைவம், இது மூணும் இதுவானா அப்படி பண்ணால் என்ன ஆகும்னா, நம்மளுக்கு வந்து சனி ஆயுள்காரமாகும், தொழில் மேம்படும். ஒருவருக்கு வந்து ஒருத்தருக்கு சிறந்தால் அது மற்ற எல்லா செல்வங்களும் உடனே சேர்ந்து வரும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதனால் காலையில் எழுந்திருச்சு சூரியன் உதிக்கிறதுக்கு முன்னாடி தலையில் நல்லெண்ணெய் தேய்ச்சி குளிங்க. அதனால் என்ன ஆகும்னு பார்த்தீங்கன்னா, என்ன ஆகும்னு முன்னாடியே சொன்னேன். எனக்கே ஒழுங்காக திக்குது. இந்த எல்லா வீடியோலையும் வேகமாக பேசுவேன், இந்த வீடியோவில் ரொம்ப திக்குது. அதனால் ஒருவருக்கு தொழில் சிறந்தால் மற்ற எல்லா செல்வங்களும் சேர்ந்து வரும். அதுக்கு முன்னாடி ஒன்று சொன்னேனே, சூரியன் ஆகும்னு ஒன்று சொன்னேன். அதான் இல்லை, சனி ஆயுள்காரமாகும். ஓகேவா? சனி ஆயுள்காரமாகும். ஒருவருக்கு தொழில் சிறந்தால் மற்ற எல்லாமே அவங்களுக்கு வந்து சேர்ந்து வந்துடும். இதில் என்னென்னா அஷ்டம சனி, ஏழரை சனி, கண்டன சனி, இது மூணு தோஷங்களும் போகும்னு சொல்லியிருக்காங்க. அதனாலவே இதை நீங்கள் காலையில் எழுந்துச்சோன்னே இப்போ இந்த ஃபஸ்ட்டு டிப்பை ஃபாலோ பண்ணுங்கள். இன்னொரு அவேர்னஸ் வீடியோ நம்ம சேனலில் போட்டிருந்தோம். அந்த வீடியோ நீங்கள் என்ன பார்க்கணுன்னா கீழே டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் இருக்குது, அதை கிளிக் பண்ணி பார்த்துருங்க. அது மட்டும் இல்லாமல் வீடியோ முடிஞ்சும் அந்த வீடியோ இருக்கும், அதை கிளிக் பண்ணி நீங்கள் பார்த்துக்கலாம். Thank you for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ். அதுக்கு முன்னாடி நீங்கள் என்ன நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், மறக்காமல் கீழே இருக்கிற ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டனை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல்லையும் கிளிக் பண்ணுங்கள். அதில் ஆல்ன்ற ஆப்ஷன் கொடுத்தீங்கன்னா நாங்கள் போடுற எல்லா வீடியோவுமே உங்களுக்கு டக்கு டக்கு டக்குன்னு நோட்டிஃபிகேஷன் வந்துக்கிட்டே இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். Thank you for வாட்சிங்.